ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகல காரியங்களும் வந்து வெற்றி பெற வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். எல்லோருக்குமே வாழ்க்கையில் வந்து ஒரு ஆசை இருக்கும், தற்போது இருக்கக்கூடிய நிலைமையில இருந்து கொஞ்சமாவது முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் அடுத்தபடியில் வந்து காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றி அடைய வேண்டும் இல்லையா? வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் வெற்றி அடைந்து ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிச்சயம் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு தேடல் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஏனோ தெரியலை, நம்மளுடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வியுற்று போகும்போது வாழ்க்கையில் அதை நான் அந்த பாதாளத்தில் விழுந்து விட்டோமோ அப்படின்ற எண்ணமும் நமக்கு வருகிறது. முதல்ல வந்து தோற்ற பிறகு வந்த பயத்தை நம்மிடமிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஒதுக்கி வச்சுட்டு நாம் செய்ய வேண்டது என்னென்னு சொன்னால் இறைவன் மீது நம்பிக்கையும் வழிபாட்டையும் செய்ய வேண்டும். அதில் வந்து குறிப்பாக அம்மன் வழிபாடு. இந்த அம்பாளை வந்து வேண்டுமென்றாலும் நீங்கள் நினைத்து வழிபாடை மேற்கொள்ளலாம். ஒரு அம்மனை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு வந்து துர்க்கை அம்மனை வந்து கும்பிடுங்கள். நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மனை முடிவெடுத்தால் தினமும் அந்த துர்க்கை அம்மனை வந்து நினைத்து காரிய வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு புது முயற்சியில் ஈடுபட தொடங்கியிருக்கிறீர்கள் என்றால், புது தொழில் தொடங்க, புது படிப்பு வந்து கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், புது வியாபாரம் செய்ய போகிறீங்க அப்படின்றாலும் வந்து புது வேலை எதாக இருந்தாலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதில் வந்து வெற்றி காண வேண்டும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வதா? தினமும் காலையில் வந்து எழுந்து நீங்கள் கும்பிட வேண்டும். என்னன்னு சொன்னால், என்று நினைத்த துர்க்கை அம்மனை நீங்கள் மனதார நினைச்சு கொண்டோ நம்ம கையில் எடுத்த ஒரு காரியம் வெற்றியைத்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதற்கு நீதான் துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடித்து இந்த இறைவனை வந்து வழிபாடு செய்த விட்டதுக்கு பின் வந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிவிட்டு உங்களுடைய நாளை வந்து தொடங்குங்கள். அதாவது என்னன்னு சொன்னால், இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், சகல காரிய ஜெய பிரேதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெய பிரேதே ஜெய ஜெய அப்படின்ற மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். வெறும் ஒரே ஒரு வரி மந்திரம் தான் இல்லையா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் சொல்லிவிட்டு உங்கள் நாளை வந்து துவங்கினால் உங்களுடைய அந்த நாள் வந்து வெற்றிகரமான நாளாக இருக்கும். முயற்சிகளில் வந்து தோல்வி இருக்காது. குறிப்பிட்ட அந்த முயற்சியில் வந்து ரொம்பவும் பக்கமாக வந்து நீங்கள் போய்கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக அந்த இடத்திற்கு வந்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி நினைங்க. ஒரு சில வேலைகளை வந்து செய்வதற்கு முன்பு ஒரு நிமிடம் நமக்கு வந்து பதப்பதப்பு வரும். அல்லது எந்த வேலையாக இருந்தாலும் கடைசி நிமிடம் அது நமக்கு கைக்கு வரும் போது வந்து ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டத்தில் இருந்து எல்லாம் மீள்வதற்கு தான் நின்ற இடத்திலேயே இருந்து அம்மனை வந்து நினைத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பதட்டமெல்லாம் இறங்கி உங்களுக்கான தைரியம் பிறந்து அந்த குறிப்பிட்ட வேலையை சரியாக செய்து முடிப்பீர்கள்.
அந்த
அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். நின்ற இடத்துல இருந்து இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து ஒரு நெருப்பு எரியும் பாருங்க. அந்த வார்த்தையால் வந்து சொல்லி யாருக்குமே புரிய வைக்க முடியாது.
வாழ்க்கையில் ரொம்பவும் நொந்து நூலாக போயிருப்பவர்கள், மீண்டும் வாழ்க்கையை வந்து துவங்க ஆரம்பிப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறி விடுவீர்கள் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.